வணக்கம் மக்களே, ரீசெண்டாக நம்ம கிட்ட small conure chicks, sun conure chicks, black cap breeding pair, small கனூரில் breeding பேர்னு ஏகப்பட்ட New Collection சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. அதை பற்றி தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட ஸ்மால் கனூரில் சிக்ஸும் சரி ப்ரீடிங் பேரும் சரி ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ சிக்ஸை பொறுத்த வரைக்கும் pineapple and yellow sided varieties மட்டும் தான் இருக்குது. அதுவே ப்ரீடிங் பேரில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் பைனாப்பிளும் இருக்குது, எல்லோ சைடட் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது, ப்ளூ பைனாப்பிள்னு ஏகப்பட்ட வெரைட்டியில் எல்லாமே ப்ரீடிங் பேர் இருக்குது வித் டிஎன்ஏவோட. அடுத்து பார்த்தீங்கன்னா சன் கனூரை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு சிக்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ க்ரீன் அண்ட் எல்லோ மிக்சிங்கில் இருக்குது, ஆரஞ்சு டாமினன்லேயும் இருக்குது. ஸோ ப்ரீடிங் பேர் எதுவும் இல்லை, இப்போதைக்கு சிக்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ உங்கள் யாருக்காச்சும் Sun conure chicks வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச பிளாக் கேப் கனூரில் நம்ம கிட்ட ரெண்டே ரெண்டு ப்ரீடிங் பேர் சூப்பராகவே இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு வயசு இருக்கும், டிஎன்ஏ ரிப்போர்ட்டும் பக்காவாக இருக்குது. ஸோ இந்த எல்லா பேர்ட்ஸோட ப்ரைஸ் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.